இன்னைக்கு ஒரு சூப்பரான டிசைன் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு 4 ப்ளவுஸ் ஆர்டர் வந்திருந்தது. ஸோ ஒரே கஸ்டமர் தான் 4 சாரியுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட ஃபர்ஸ்ட் சாரி எடுத்து நம்ம டிசைன் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வழக்கம் போல் லைனிங்கை போட்டு சுற்றி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய மெயின் ட்ரேசிங் சீட், அதாவது நம்ம இப்போ ரீசெண்டாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க ட்ரேசிங் சீட் எடுத்து கஸ்டமர் என்ன டிசைன் கேட்டாங்களோ அதை அப்படியே நம்மளுடைய ட்ரேசிங் சீட்டில் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ அப்படி ரெடி பண்ண போய் தான் எனக்கு வித்தின் 2 மினிட்ஸில் ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எம்பிராய்டரி போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய ட்ரேசிங் சீட்டை ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ட்ரேசிங் சீட் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்கும். ஸோ ஒன் டைம் நீங்கள் ட்ரேசிங் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய பென்சில்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா கிளாத்துமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் பென்சில்ட்டு மார்க் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிசைன் ஃபினிஷ் பண்ணது வரைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய ட்ரேசிங் சீட்டை ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் எம்பிராய்டரி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம எம்பிராய்டரி போட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரீசெண்டாகவே இப்போ நம்மளுடைய ட்ரேசிங் சீட்டை வச்சு தான் நம்ம எம்பிராய்டரி டிசைன் எல்லாமே போட்டுருக்கோம். ஸோ அதோடைய அவுட்ஃபிட் வந்து பக்காவாக வந்திருக்கு. ஸோ இந்த ட்ரேசிங் சீட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் 4 ப்ளவுஸ் போடுறீங்க அப்படின்னா நம்மளுடைய ட்ரேசிங் சீட் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 8 ப்ளவுஸ் கிட்ட போடலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகும்.
ஏன்னா
நம்ம ட்ராயிங் பண்ணுறதுக்கே குறைஞ்சது ஹாஃப் அன் அவர் இல்லை 1 ஹவர் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ட்ரேசிங் சீட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, இதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபைனலாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இதனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னா உங்களுடைய டிசைன் வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.